அனுமந்த் ஜெயந்தி சிறப்பு. ஆனந்த வேதம். ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா. ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா, உன்னை போல் காமத்தில் மயங்காத மனது வேண்டும். ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா, உன்னை போல் எதற்கும் அஞ்சாத தைரியம் வேண்டும். ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா, உன்னை போல் பகவானுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும். ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா, உன்னை போல் எடுத்த காரியத்தை முடிக்கும் திறன் வேண்டும். ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா, உன்னை போல் அழகாகவும் அர்த்தத்தோடும் பேச வேண்டும். ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா, உன்னை போல் எப்பொழுதும் வினயத்தோடு இருக்க வேண்டும். ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா, உன்னை போல் ராமனிஷ்டமாக வாழ வேண்டும். ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா, உன்னை போல் புத்தி சாதுரியமும் பலமும் வேண்டும். ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா, உன்னை போல் ராமகதை கேட்டால் கண்ணீர் வழிய வேண்டும். ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா, உன்னை போல் சகல சாஸ்திரங்களையும் கற்க வேண்டும். ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா, உன்னை போல் ராமதாசனாகவே வாழ்ந்து காட்ட வேண்டும். ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா, உன்னை போல் என்னை மாற்றிவிடு. இதை கேட்க எனக்கு அதிகாரமில்லை. ஆனால் உன்னை போல் இருந்தால்தான் இந்த சம்சாரத்தில் நான் ஜெயிக்க முடியும். சம்சார சாகரத்தில் மூழ்கி கொண்டிருக்கும் இந்த அல்ப ஜந்துவை உன் வாளால் கட்டி தூக்கி பகவானின் சரண கமலங்களில் போட்டுவிடு. ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா, உன் திருவடிகளில் சரணடைந்தேன். இந்த ஏழை குழந்தைக்காக பகவானி கிருஷ்ணனிடம் தூது செல் செல், என்னை ஏற்றுக்கொள்ள சொல். இடுக்கையிட்டது குருஜி கோபாலவல்லிதாசர். நன்றி.